அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் வந்து நான் லைன் ஆஃப் credit பற்றி பேச போகிறேன். லைன் ஆஃப் credit என்றால் என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். லைன் ஆஃப் credit என்ன? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் இதுக்கு பின்னாடி சொன்னேன், அதாவது வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை பில்ட் பண்ணிக்கணும். அந்த எமர்ஜென்சி ஃபண்டை பில்டு பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பஸை வந்து நீங்கள் பேரலாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக நீங்கள் இன்வெஸ்டிங் வந்து ஆரம்பிக்கணுன்றதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணுன்றதை வந்து நான் சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் பற்றி பேசினேன், banks பற்றியெல்லாம் நான் பேசியிருக்கேன், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைன் ஆஃப் credit இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வயசுக்கு ஒரு 20-25 வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு, இல்லை ஒரு 27-28 வயசு ஆயிடுச்சுன்னா வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணத்துக்காக தனிப்பட்ட முறையில் வந்து கடனை வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் வாங்குறாங்க. அந்த கடன் வந்து எவ்வளோ வேல்யூவா இருக்கு அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா கல்யாண செலவுன்றது வந்து நம்மளால கணிக்க முடியாது. ஏன்னா அன்றாட செலவு வந்து பொருட்களுடைய செலவு வந்து ஏறிக்கிட்டே போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்கூட்டியே நீங்கள் வந்து கடனை வாங்கியிருந்தீங்க கல்யாணத்துக்கு அப்படின்னா அந்த கடனை வந்து நீங்கள் திருப்பி வந்து வட்டியாக கட்டணும் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின கடனை விட நீங்கள் வந்து அதில் வாங்கின கடனுக்கு பண்ண செலவு என்ன இருக்குது கம்மியாக இருந்தாலும் கூட அந்த பிரின்சிபல் மொத்தம் என்ன இருக்குது அதுக்கு தான் வந்து நீங்கள் கடன் வந்து வட்டி கட்டணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் ஒரு நிர்பந்தத்தில் நீங்கள் இருப்பீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா personalloan எடுத்திருப்பாங்க. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து வாங்கின வந்து கடன் என்ன பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான கடனை வந்து அவங்க கட்டிகிட்டே போவாங்க வட்டியை. இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன இருக்குது, லைன் ஆஃப் கிரெடிட்ன்றது, இது ரெண்டு விஷயத்துக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு. இப்போ வீடு கட்டுறதுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி வீடு கட்டுறவங்கள தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த ரெண்டு செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கையிலன்னு சொல்லலாம். கல்யாண செலவுடைய சுமையாகட்டும், கடன் சுமையாகட்டும், அதே போலவே இந்த வீடு கட்டுறதுக்கான செலவு என்ன இருக்கோ அது அந்த கடன் சுமையும் அதிகமாகவே இருக்கும். இப்போ ஒரு வங்கியில போய் நீங்கள் லைன் ஆஃப் credit அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணீங்கன்னா, LOC apply பண்ணீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் எவ்வளோன்றது வந்து நீங்கள் நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும் இல்லையா? ஸோ எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் கொடுக்குறீங்கன்றது வந்து யோசிக்கணும். ஆனால் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபா கடனை வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த 5 லட்சம் கடனுக்கு ஏற்ற மாதிரியான வட்டியை வந்து நீங்கள் கட்டிகிட்டே போகணும். ஆனால் நீங்கள் 5 லட்சம் கடனை வாங்கி நீங்கள் பண்ணியிருக்கக்கூடிய செலவு வந்து ஒரு 20,000மோ அல்லது ஒரு 3 லட்சமோ அல்லது ஒரு 2 லட்சமோ இருந்துச்சுன்னா அந்த 3 லட்சம் 2.5 லட்சத்துக்கு ஏற்ற மாதிரியான கடனை மட்டும்தான், அந்த வட்டியை மட்டும்தான் நீங்கள் கட்டுவீங்களே ஒழிய மொத்தமான ஒரு 5 லட்சத்தான தொகை வந்து அதுக்கான வட்டி வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் வந்து லைன் ஆஃப் credit LOCன்ற ஒரு விஷயம். ஏன்னா வீடு கட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி விலைவாசி, பொருட்களுடைய விலைவாசி ஏறும், கூலி விலை ஏறும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அதாவது பட்டா போடுறதுக்கு, அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு, அப்புறம் பெயிண்ட் செலவு, பைப்பு, பிளம்பிங், இந்த மாதிரி எல்லா பொருட்களுடைய விலையும் வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடனை வாங்கிட்டு அந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டுக்கு பிரின்சிபலுக்கு வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு வீடு கட்டுறது கொஞ்சம் சுமையாகவே உங்களுக்கு தோணும். அதே போல வந்து ஒரு பகுதி, அதாவது ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த 50 லட்சத்துல நீங்க ஒரு 30 லட்சத்துலேயே நீங்க வீடு கட்டிட்டீங்க அப்படின்னாலும் கூட கட்ட வேண்டிய வட்டி வந்து 50 லட்சத்துக்கு தான் நீங்க கட்டுற மாதிரியான ஒரு சுமை உங்களுக்கு உங்க மேல வந்து விழும். அந்த வட்டி வந்து பாத்தீங்கன்னா 30 லட்சத்துக்கு நீங்க செலவு பண்ணியிருக்கிறீங்க, ஆனா 20 லட்ச ரூபா அப்படியே தான் இருக்கும். அதை வந்து நீங்க வந்து இது பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா கட்ட வேண்டிய வட்டி வந்து பாத்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு தான் நீங்க கட்டுற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துல நீங்க வந்து தள்ளப்படுவீங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லைன் ஆஃப் credit வாங்குறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஒருவேளை நீங்க 50 லட்சத்துக்கு நீங்க லைன் ஆஃப் credit வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ நீங்க 30 லட்சமோ 20 லட்சமோ நீங்க வந்து செலவு பண்ணியிருக்கிறீங்கன்னா அந்த 20 30 லட்சத்துக்கு ஏற்ற மாதிரியான வட்டியை மட்டும்தான் நீங்க கட்டுறீங்களே ஒழிய ஒட்டுமொத்தம் 50 லட்சத்துக்கான வட்டியை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் லைன் ஆஃப் credit. இது கல்யாண செலவுலையும் வரும், வீடு கட்டுறப்பவும் வரும். பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த ஓவர் டிராஃப்ட் லிமிட்னு வச்சிருப்பாங்க. ஏன்னா தொழில் செய்யறவங்க வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த கடனுக்கு ஒரு பர்சன்டேஜ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஓவர் டிராஃப்ட் லிமிட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஓவர் டிராஃப்ட் லிமிட் எதுக்குன்னா, எமர்ஜென்சியா உங்களுக்கு கேஷ் தேவைப்படுது, தொழிலில் வந்து உங்களுக்கு அந்த கேஷ் அவசியம் இருக்குன்னா அந்த ஓவர் டிராஃப்ட் லிமிட் அந்த ஃபெசிலிட்டியை வந்து நீங்கள் அவைல் பண்ணிட்டு அதுக்கு பிற்பாடு வந்து அதுக்கேற்ற மாதிரியான கடனுக்கு வந்து வட்டியை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிகிட்டே போகலாம். ஸோ LOCனா என்னன்றது இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒன்று வந்து கல்யாண செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் LOC. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து LOCயை யூஸ் பண்ணலாம். உங்களுடைய credit score வந்து நல்லா இருக்கணும். இதுக்கு 700க்கும் மேலே இருக்கணும், 730க்கும் மேலே இருக்கணும்னு சொல்லப்படுது. உங்களுக்கு லைன் ஆஃப் credit கிடைக்கணும் அப்படின்னா நல்ல credit score வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பேங்க்ல போயிட்டு இந்த லைன் ஆஃப் கிரெடிட்டோடைய இதை வந்து நீங்கள் வட்டி எவ்வளோ இருக்குது அதுக்கு அப்படின்றத நீங்கள் கடனுடைய வட்டியை வந்து நீங்கள் ஒவ்வொரு பேங்க்லையும் பார்த்து கம்பேரிசன் பண்ணி எது ரொம்ப குறைந்த வட்டி கொடுக்குதோ அந்த வங்கியில போய் நீங்கள் லைன் ஆஃப் கிரெடிட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் அதை பணத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கடனை வாங்கி அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான நீங்கள் வாங்கக்கூடிய கடன்கள் என்ன இருக்கோ இந்த கடனை கூட நீங்கள் லைன் ஆஃப் கிரெடிட்குள்ள கொண்டு வரலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெலாசிட்டி பேங்கிங் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் அந்த லைன் ஆஃப் கிரெடிட் நீங்க கொண்டு வரும்போது கட்ட வேண்டிய வட்டி என்ன இருக்கோ அந்த வட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய personalloan சீக்கிரமா வந்து நீங்கள் அதை செட்டில் பண்றதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கும். லைன் ஆஃப் credit மூலமாக வெலாசிட்டி பேங்கிங் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா emi வந்து சீக்கிரமாக நீங்கள் இது பண்ண முடியும், கட்ட முடியும். வட்டியை வந்து உங்களுக்கு காலகட்டத்தில் வந்து சீக்கிரமாக வந்து அதை கிளியர் பண்ணிடலாம் அந்த கடனை. இது வந்து நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து என்னன்றது வெலாசிட்டி பேங்கிங் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து நீங்கள் அதை அதை யூஸ் பண்ணுறீங்கன்னா அவ்வளோத்துக்கு அவ்வளோ நீங்கள் கடன்ல இருந்து வெளியே வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் லைன் ஆஃப் credit பற்றி இதுதான் வந்து ஒரு தகவல். உங்கள் creditscore நல்லா இருக்கணும். அதே போலவே நீங்கள் வாங்கியிருக்கிற கடனில் வந்து எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியானதான் வட்டி வரும். இது கிட்டத்தட்ட ஒரு credit கார்டு மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த லைன் ஆஃப் கிரெடிட்ல வந்து என்ன ஒரு சாத்தியம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். கடன்லேயே ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும்ன்ற ஒரு விஷயம். அதே மாதிரி credit கார்டு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட், ஹையான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போட மாட்டாங்க, சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் டியூ மிஸ் பண்ணீங்கன்னா அதை வந்து நீங்கள் இஎம்ஐயாவோ கூட மாற்றிக்கலாம். அந்த இஎம்ஐயை கூட நீங்கள் வந்து அந்த ஃபீச்சரை கூட நீங்கள் வருஷத்துக்கு கட்டுற மாதிரியோ இல்லை குவார்டர்லி கட்டுற மாதிரியோ இல்லது எந்த மாதிரியான சேஞ்சஸ் நீங்கள் பண்ணணுன்றது பேங்க்கில் வந்து நீங்கள் அதை பற்றின டிஸ்கஷன்ஸ் பண்ணி அந்த மேனேஜர்கிட்ட அந்த தகவல்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுல இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் வங்கியில் இருக்கக்கூடிய மேனேஜர் கூட நீங்கள் இதை பற்றி பேசுங்க. உங்கள் creditscore நல்லா இருந்துச்சுன்னா லைன் ஆஃப் கிரெடிட்டை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு நில ஏற்கனவே நீங்கள் ஒரு சைட் வச்சுருக்கிறீங்க, அங்கே வந்து வீடு கட்டுறதாகட்டும் அல்லது வருங்காலத்தில் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற கல்யாணம் இருக்குது அப்படின்றப்போ அந்த லைன் ஆஃப் credit முறையை நீங்கள் கடைப்பிடிங்கன்னு சொல்ல விரும்புகிறேன். அதனால என்ன ஆகுதுன்னா அனாவசியமாக போய் கந்து வட்டியில் போய் காசை வாங்கிட்டு கந்து வட்டி கட்டி அதில் வந்து டார்ச்சர் அனுபவிக்கிறதுக்கும் அந்த சுமை கடன் சுமையிலேயே மூழுகிறத வந்து தவிர்க்கலாம் லைன் ஆஃப் credit பேங்க்ல வாங்குறதுனால. இதை வந்து அவசியமாக எல்லாருக்கும் இந்த பதிவு வந்து பகிர்ந்துக்குங்க. credit கார்டு போலவே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது லைன் ஆஃப் credit அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதை வந்து பயன்படுத்தி இதில் வந்து நீங்கள் இதனுடைய அவேர்னஸை வந்து மற்றவங்களுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கன்னு சொல்லி இதுதான் இன்றைய ஒரு பதிவான லைன் ஆஃப் credit. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. அதே போலவே நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.